ஐயோ உப்புமாவா அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி நீங்கள் உப்புமா செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு ரவையை வந்துட்டு கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வாசனை வரும் அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் கடலப்பருப்பு, உளுந்து, கடுகு, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின இஞ்சி இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வாசனை வரும் அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம், கொஞ்சமாக பீன்ஸ், கேரட் எல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு நெய் விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க வர டைமில் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்து நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஃப்ளேமை கம்மியில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு எடுத்திங்கன்னா ரவை நல்லா வெந்து நம்ம உப்புமா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகி இருக்கும். இதை வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கடைசியாக மறக்காமல் கொத்தமல்லி சேர்த்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுக்கு மெயின் டேஸ்ட் என்ஹான்சர் பார்த்தீங்கன்னா துருவின தேங்காய், தேங்காய் எண்ணெய், இந்த கொத்தமல்லிலாம் தான். மறக்காமல் ரவையை வந்துட்டு வாசனை வரும் அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதுக்கு கூட சட்னி, சர்க்கரை எது வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.